இந்த தேனீ இப்போது தேனையோ மகரந்தத்தையோ கலெக்ட் பண்ணவில்லை. பின் என்ன செய்கிறது மலரில் அமர்ந்து? கவனியுங்கள். தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறது. காலை ஏழு மணிதான், அதற்குள் அதிக வேலை செய்துவிட்டது போலும். வயிறு அசைவதை பாருங்கள். அது அசையும் போது வாயுக்கள் மாற்றப்படுகின்றன. அதன் மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் ட்ரக்கியா என்னும் சுவாச குழல் உள்ளது. ஸ்பிராக்கிள் என்னும் வெளிப்புற துவாரங்கள் வழியே காற்று உள்புகுந்து ட்ரக்கியாவை அடைகிறது. ஆக்சிஜன் திசுக்களுக்கு அளிக்கப்பட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. இன்னும் வேண்டிய ஆக்சிஜன் கிடைக்கவில்லை போலும். வயிறு சுருங்கி வீறுகின்றது. களைப்பு தீர்ந்துவிட்டது. வேலை செய்ய தயாராகிவிட்டது. Right, ready, go.